தமிழ் நாடன் நான், தமிழ் வேடன் நான், தண்டமிழ் தாசன் நான், தமிழுக்கு நேசன் நான். தாயும் தமிழ்தாண்டா, என் தாயே தமிழ்தாண்டா. என்ன பெத்த தாயி பேரு கருப்பாயி, அவ பொறுப்பாகி வளர்த்தா கருத்தாகி. சிறுசா பெருசா வெரசா புதுசா வளர்த்தா கருத்தாக, இருக்கேன் கருப்பாக எரிவேன் நெருப்பாக. வளர்த்த கடமைக்காக பார்த்தேன் கண்ணாக, கண்ணுக்குள் ஒன்றாக, ஆனா வீணா போனா மண்ணாக, மனதில் என் தாய் பொன்னாக. அவளது ஆசையெல்லாம் என் வாழ்வின் முயற்சியில், வாழ்க்கை பூராவே உழைச்சா அயற்சி இல்லை. என் தாய்க்கு இணையாக அந்த பூமியும் பெருசும் இல்லை, வானம் விரிவும் இல்லை, கடலும் ஆழம் இல்லை. என் தாய்க்கு இணையாக இதுவரை யாரும் இல்லை. என் தாயை பற்றி சொன்னால் தீயும் பற்றும் தன்னா. என் தாயை பற்றி சொன்னால் தீயும் பற்றும் தன்னா. தங்கம் போடாத தங்கம்தான், தினம் தினம் தீட்டாத வைரம்தான். என் தாய் தினம் தினம் தீட்டாத வைரம்தான். வெள்ளி சிரிப்புக்காரி, வெள்ளை மனசுக்காரி. அவ அழுகையில் பிறந்ததால் கண்ணீரும் புனிதமாச்சு. அழுகையில் பிறந்ததால் கண்ணீர் புனிதமாச்சு. அவ வடித்த கண்ணீர் தடம் என் வாழ்வின் பாதையாச்சு. அதனால் அதனால் தாயும் தமிழ்தாண்டா, என் தாயே தமிழ்தாண்டா. என் தமிழுக்கு அமுதான பேருண்டு, தமிழ் தாய்க்கு இணையாக யாருண்டு? தமிழுக்கு அமுதான பேருண்டு, என் தமிழ் தாய்க்கு இணையாக யாருண்டு? தமிழ் சொல்லை சோறாக்கி தின்னவன்டா, அந்த தமிழ் சொல்லை சீராக்கி சொன்னவன்டா. தமிழ் சொல்லை சோறாக்கி தின்னவன்டா, அந்த தமிழ் சொல்லை சீராக்கி சொன்னவன்டா. நான் தமிழன்டா, தமிழின துரோகிக்கு அமிலன்டா. நான் தமிழன்டா, தமிழின துரோகிக்கு அமிலன்டா. தமிழ்த்தேன் தேடி நாடும் தமிழ் நாடன் நான். தமிழ்த்தேன் தேடி நாடும் தமிழ் நாடன் நான். தமிழ் பகைவரை வேட்டையாடும் தமிழ் வேடன் நான். தமிழ் நாடன் நான், தமிழ் வேடன் நான். தண்டமிழ் தாசன் நான், தமிழுக்கு நேசன் நான். தண்டமிழ் தாசன். நன்றி, வணக்கம்.